king Tutankhamun கல்லறை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. எகிப்து வரலாற்றில் மன்னர் Tutankhamun மிகவும் முக்கியமான மன்னராவார். அவரின் ஆட்சியை விட அவரது மரணம் வரலாற்றில் அவரை இடம்பெறச் செய்தது. பிரிட்டிஷ் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஹோவர்ட் கார்ட்டர் நவம்பர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் கிங் டட்டின் கல்லறையை கண்டுபிடித்தார். சர்வதேச வரலாற்று ஆசிரியர்களின் மதிப்பீட்டின்படி கிங் டட்டின் கல்லறைக்குள் கிடைத்த பொக்கிஷங்கள் இருபத்தி ஆறு மில்லியன் டாலர் மதிப்புடையதாக கூறப்படுகிறது. Tutankhamun இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு பவுண்டு சவப்பெட்டியின் மதிப்பு இன்றைய விலையில் சுமார் ஒன்று புள்ளி ஏழு லட்சம் டாலர் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகவும் விலையுயர்ந்த கல்லறையாக இது கணிக்கப்பட்டுள்ளது. Tutankhamun கல்லறையில் ஒரு இணைப்பு, முன்னறை, தாழ்வார இடம், கருவூலம் மற்றும் அடக்கமறை உள்ளிட்ட ஐந்து அறைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. எகிப்திய சுற்றுலா மற்றும் தொல்பொருட்கள் அமைச்சக அறிக்கையின்படி கிங் டுட்டின் கல்லறையின் அடக்க அறை பத்தொன்பது புள்ளி ஏழு அடி, பதிமூன்று புள்ளி ஒரு அடி மற்றும் மூன்று உள்ளமைக்கப்பட்ட மானுட சவப்பெட்டிகளை வைத்திருக்கும் அலங்கரிக்கப்பட்ட செவ்வக வெளிப்புற சார்கோபாகஸ் உள்ளது. எகிப்தின் மற்ற பாரோக்களைப் போலவே கிங் டட்டின் கல்லறை கிங்ஸ் பள்ளத்தாக்கில் நிலத்தடியில் கட்டப்பட்டது. இது தேசிய தலைவர்கள் மற்றும் சக்தி வாய்ந்த பிரபுக்களுக்கான அரச புதைகுழியாகும். இது லக்சர் நகருக்கு எதிரே நைல் நதியின் மேற்கு கரையில் அமைந்துள்ளது. கிமு பதினாறு முதல் பதினோராம் நூற்றாண்டு வரை கிங்ஸ் பள்ளத்தாக்கில் கட்டப்பட்ட கல்லறைகள் பாறைகளால் செய்யப்பட்டது. எகிப்திய சுற்றுலா மற்றும் தொல்பொருட்கள் அமைச்சக அறிக்கையின்படி டுட் மன்னரின் சார்கோபாகஸ் குவாட்சைட்டால் ஆனது என்றும் ஒவ்வொரு மூலையிலும் விரிந்த இறக்கைகளுடன் நான்கு தெய்வங்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கிறது. மூன்று சவப்பெட்டிகளை பொறுத்தவரை வெளிப்புற சவப்பெட்டியானது ஒசிரியன் வடிவம், நீலம் மற்றும் சிவப்பு கண்ணாடி ஆபரணங்கள் மற்றும் வெள்ளி கைப்பிடிகள் கொண்ட கில்டட் மரத்தால் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. நடுத்தர சவப்பெட்டி கில்டட் மரம் மற்றும் பல வண்ண கண்ணாடியால் ஆனது. மேலும் உட்புற சவப்பெட்டியானது மம்மி வடிவமானது மற்றும் இருநூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி நான்கு பவுண்டுகள் எடையுள்ள திடமான தங்கத்தால் ஆனது. Tutankhamun கல்லறையிலிருந்து ஐந்தாயிரம் பொருட்கள் தோண்டியெடுக்கப்பட்டன. கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களில் அரச ஆடைகள், தங்க செருப்புகள், அவரது சின்னமான தங்க முகமுடி, சிறுத்தையின் தோல் கவசம் மற்றும் இரும்பு செங்கோல், தானிய களஞ்சியம், பீர், வைன், எண்ணெய் மற்றும் கருவிகளின் தொகுப்பு, மம்மி செய்யப்பட்ட உறுப்புகளை சேமித்து வைக்கும் கேனோபிக் ஜாடிகள் ஆகியவை அடங்கும். அலபாஸ்டர் மார்பு மற்றும் அரச ஊழியர்களை ஒத்த நானூற்று பதிமூன்று சிலைகளும் இருந்தது. Tutankhamun கல்லறையில் பல இறந்தவர்கள் இருந்தனர். அவர் இறந்து பிறந்த இரண்டு மகள்கள் உட்பட பலர் அவரது கல்லறையில் இருந்தனர். அவர்களில் மரணத்திற்கான காரணம் தெரியவில்லை. ஆனால் டுட்டின் மகள்கள் குறிக்கப்படாத பெட்டியில் இரண்டு மர சவப்பெட்டிகளை கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அவை ஒவ்வொன்றும் மம்மி செய்யப்பட்ட எச்சங்களுக்காக ஒரு கில்டட் உள் சவப்பெட்டியை வைத்திருந்தன.
Tutankhamun தனது நாயுடன் புதைக்கப்பட்டார். மேலும் இந்த விலங்கு சவப்பெட்டியில் மெல்லிய துணி, வாசனை திரவியம் மற்றும் தூபம் காணப்பட்டது. கிங் டுட்டின் மம்மி செய்யப்பட்ட எச்சங்கள் கிங்ஸ் பள்ளத்தாக்கில் உள்ள அவரது கல்லறையில் உள்ளன. மீதமுள்ள பொருட்கள் கேவி அறுபத்தி இரண்டு அறைக்குள் அந்த காலத்தில் இருந்த சார்கோபாகஸ் மற்றும் சவப்பெட்டிகளுக்கு பதிலாக காலநிலை கட்டுப்பாட்டு கண்ணாடி பெட்டியில் சேமிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. எகிப்தின் மற்ற பாரோக்களைப் போலவே கிங் டட்டின் கல்லறை கிங்ஸ் பள்ளத்தாக்கில் நிலத்தடியில் கட்டப்பட்டது. இது தேசிய தலைவர்கள் மற்றும் சக்தி வாய்ந்த பிரபுக்களுக்கான அரச புதைகுழியாகும். இது லக்சர் நகருக்கு எதிரே நைல் நதியின் மேற்கு கரையில் அமைந்துள்ளது.
கிமு ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டில் Tutankhamun மன்னர் பிறந்தார் மற்றும் ஒன்பது வயதில் சிம்மாசனத்தில் அமர்ந்தார். Tutankhamun பிறந்தபோது அவரது பெயர் துடாங் ஹாதன் என இருந்தது. அவரது தந்தை அக்நாதன் எகிப்தின் பாரம்பரிய பன்மத நம்பிக்கையை கலைத்து ஒரே கடவுளான அடன் என்ற சூரிய வட்டத்தைக் கொண்டே வழிபடச் செய்தார். அவர் மற்ற எல்லா கடவுள்களின் கோயில்களையும் அழித்தார். மேலும் புதிய தலைநகரத்தை அமர்னா பகுதியில் அமைத்தார். அவர் இறந்தபின் மக்கள் அவரை தீவிரமாக எதிர்த்தனர். துடாங்காதன் பின்னர் தன் பெயரை Tutankhamun என மாற்றி அடன் என்ற சொல்லை நீக்கி அமுன் என்ற பன்மத கடவுளின் பெயரை சேர்த்தார். இது அவரது தந்தையின் மதமாற்றத்துக்கு எதிரான ஒரு வெளிப்பாடாகும். அவர் மர்மமான முறையில் இறக்கும் வரை பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தார். அவரது தசாப்த கால ஆட்சியின் போது Tutankhamun பாரம்பரிய எகிப்திய மதம் மற்றும் கலையை மீட்டெடுக்க உதவியதாக கூறப்படுகிறது. அவர் பழைய கடவுள்களின் கோவில்கள், உருவங்கள், பணியாளர்கள் மற்றும் சலுகைகளை மீட்டெடுக்கும் ஆணையை வெளியிட்டார். அவர் கடுமையாக சேதமடைந்த அமோனின் புனித ஆலயங்களை மீட்டெடுப்பதற்கான நீடித்த செயல்முறையை தொடங்கினார். Tutankhamun தனது சகோதரி அங்ஹேசேனாமுனை திருமணம் செய்தார். இருவருக்கும் இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்தன. ஆனால் இருவரும் பிறந்தவுடனே இறந்தனர். அந்த குழந்தைகள் அவருடன் சேர்த்து கல்லறையில் புதைக்கப்பட்டனர். Tutankhamun வெறும் பதினெட்டு வயதில் மரணமடைந்தார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மருத்துவ ஆய்வுகளின்படி Tutankhamun உயரம் ஐந்து அடி ஆறு அங்குலம். அவருக்கு மலேரியா நோய் இருந்தது. காலில் எலும்பு குறைபாடு இருந்தது. வாக்கிங் ஸ்டிக்ஸ் அவரது கல்லறையில் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை அவர் நடப்பதில் சிரமமடைந்ததை காட்டுகின்றன. அவர் சற்று மெல்லிய உடலமைப்புடன் தலையில் நீளமான வடிவம், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் காரணமாக சிறிய நெஞ்சு பெரிதாக காணப்படும் என்று மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அவரது மரணம் பற்றி பல கருத்துகள் உள்ளன. சில ஆய்வாளர்கள் கூறுவது என்னவென்றால், மலேரியா மற்றும் கால் எலும்பு முறிவு காரணமாக திசுக்கள் அழுகியதால் அவர் உயிரிழந்தார் என்றும், மற்றொரு கருத்து அவர் வேட்டையாடும் போது காயமடைந்து இரு நாட்களுக்கு பிறகு இறந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அவரது ஆட்சி காலம் சுருக்கமானதாக இருந்தாலும் அவரது கல்லறை உலகம் முழுவதும் ஆர்வத்தையும் அதிசயத்தையும் ஏற்படுத்தியது. பெரும்பாலான பழைய கல்லறைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்த போதிலும் அவரது கல்லறை முழுமையாகவே காணப்பட்டது.
Tutankhamun கல்லறை உலகின் மர்மங்கள் நிறைந்த ஒன்றாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கல்லறை திறந்த சில மாதங்களுக்குள் அதை நிதியுதவி செய்த லார்ட் கார்னார்வன் மரணமடைந்தார். இதிலிருந்து மம்மியின் சாபம் என்ற கதை பரவியது. ஆனால் இரண்டாயிரத்தி இரண்டில் வெளியான ஆய்வில் அந்த கல்லறையில் நுழைந்த இருபத்தைந்து பேரில் பெரும்பாலானோர் எழுபது வயது வரை நீண்ட வாழ்வு வாழ்ந்தனர் என்று கண்டறியப்பட்டது. எனவே சாபம் ஒரு கற்பனை என்றே நிரூபிக்கப்பட்டது. இப்போது விஞ்ஞானிகள் இந்த மர்மமான புதிரை தீர்த்து விட்டதாக கூறுகிறார்கள். இறப்புகளுக்கு காரணம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் அல்ல, மாறாக பூமியை சேர்ந்த கதிர்வீச்சுதான் காரணம் என்று கூறுகிறார்கள். ராஸ் ஃபெல்லோஸ் எழுதிய ஜேர்னல் ஆஃப் சயின்டிபிக் எக்ஸ்ப்ளரேஷன் இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வு மன்னர் துட்டன்காமனின் கல்லறையில் உள்ள அதிக அளவிலான கதிர்வீச்சு விவரிக்கப்படாத மரணங்களுக்கு காரணமாக இருக்கலாம் என்று கூறுகிறது. இந்த கண்டுபிடிப்பு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சாபத்தின் மீதான நீண்டகால நம்பிக்கையை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது மற்றும் அதற்கு பதிலாக யுரேனியம் போன்ற கதிரியக்க கூறுகள் போன்ற தீங்கு விளைவிக்கும் பொருட்களின் இருப்பை குறிக்கிறது. அவை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக சீல் செய்யப்பட்ட கல்லறைக்குள் தங்கள் ஆற்றலை தக்க வைத்திருக்கலாம் என்பதை கூறுகிறது. அகழ்வாராய்ச்சியின் நிதியுதவி செய்த லார்ட் கார்னார்வன் அவரது மரணத்திற்கு பிறகு இந்த சாபம் முதலில் பிரபலமடைந்தது. அவர் கல்லறை திறக்கப்பட்ட சிறிது நேரத்தில் மர்மமாக இறந்தார். அவரது மறைவு தொடர் கல்லறைக்குள் நுழைந்த மற்றவர்களின் அடுத்த செத்த இறப்புகளும் பாரோவனின் என்றிய உறக்கத்தை தொந்தரவு செய்தவர்களுக்கு மோசமான அதிர்ஷ்டத்தையோ அல்லது மரணத்தையோ கொண்டு வந்த ஒரு சாபத்தை பற்றிய சர்ச்சைகளை தூண்டின. ஆனால் இந்த நபர்கள் தீங்கு விளைவிக்கும் கதிர்வீச்சிற்கு அப்பாற்பட்டிருக்கக்கூடும் என்று அறிவியல் விளக்கம் கூறுகிறது. இது புற்றுநோய் போன்ற கடுமையான ஆரோக்கிய சிக்கல்களுக்கு வழிவகுக்கக்கூடும். கதிர்வீச்சு வெளிப்பாட்டுடன் தொடர்புடையதாக எனப்படும் அடினம் மற்றும் சமகால எகிப்திய மக்களில் காணப்பட்ட இரத்தம், எலும்பு மற்றும் நிணநீர் புற்றுநோயின் உயர்ந்த பரவலுக்கும் இந்த உயர்ந்த கதிர்வீச்சு அளவுகளுக்கும் தொடர்பை காட்டுகிறது இந்த ஆய்வு. மேலும் கதிர்வீச்சின் இந்த அதிகரித்த அளவு Tutankhamun கல்லறைக்கு அப்பால் நீட்டிக்கலாம் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. கீசா பிரமிடுகளுக்கு அருகே உள்ள மற்ற தளங்களிலும் சக்காராவின் உள்ள பல நில அடி கல்லறைகளிலும் எடுக்கப்பட்ட அளவீடுகள் தீவிர கதிர்வீச்சை கண்டறிந்துள்ளன. இந்த கண்டுபிடிப்புகள் அண்டைய எகிப்தியர்கள் அவர்கள் அறியாமலேயே இயற்கைக்கு அப்பாற்பட்ட கதிர்வீச்சு மூலங்களுக்கு வெளிப்பட்டதாக கூறுகின்றன. இது அந்த பிரதேசத்தில் சில புற்றுநோய்களின் அதிக பாதிப்புகளை விளக்கக்கூடும். சுவாரஸ்யமாக, கல்லறைகளுக்குள் பதுங்கியிருக்கும் ஆபத்துகளை பண்டைய கட்டிடமைப்பாளர்கள் அறிந்திருக்கலாம் என்று சில கோட்பாடுகள் கூறுகின்றன. ஒரு காலத்தில் சாபங்கள் என கருதப்பட்ட சுவர்களில் பொறிக்கப்பட்ட மறைமுக எச்சரிக்கைகள் தவறாக முனி செய்யப்பட்டிருக்கலாம்.
அத்தகைய ஒரு கல்வெட்டு அச்சுறுத்தலாக எச்சரிக்கிறது, இந்த கல்லறையை உடைப்பவர்கள் எந்த மருத்துவராலும் கண்டறிய முடியாத நோயால் மரணத்தை சந்திக்க நேரிடும் என்று. இது நேச்சுரலை தாண்டிய ஒரு அச்சுறுத்தலுக்கு பதிலாக கதிர்வீச்சின் கொடை விளைவுகளை முன்னோடியாக இருக்கலாம். துடாங்காமனின் கல்லறை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உலகம் முழுவதும் அவர் ஒரு புகழ்பெற்ற நபராக மாறினார். அவரது வாழ்நாளில் கிடைக்காத புகழ் அவர் இறந்த பின் உலக அளவிலான வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றது. இன்றும் அவரது கல்லறை மிக பெரும் சுற்றுலாடுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.